ஏமாற்றி விட்டார் என்ற மருது அழகராஜ் உன்னுடைய வாயை வாடகைக்கு விட்டு எந்த தகுதியும் கிடையாது. அது மட்டும்தான் நீ ஒரு கிள்ளு கீரையை கூட. கடந்த இரண்டு நாட்களுக்கு முன்பாக முகநூலில் ஒரு செய்தியை நான் பார்த்தேன். அது என்னவென்றால், நமது எம்ஜிஆர் நமது அம்மா நாளிதழ்களில் ஆசிரியராக பணிபுரிந்த மருது அழகராஜ் என்பவன் ஒரு செய்தியை பதிவிட்டிருந்தான். அந்த பதிவிலே பத்து புள்ளி அஞ்சு விழுக்காடு இடஒதுக்கீட்டை வழங்கி நூற்றி பதினான்கு சாதி சாதிகளையும் மற்றும் தேவர் சமூகத்தையும் அதே போன்று வன்னியர் சமூகத்தையும் ஒட்டுமொத்தமாக முற்றிலும் எடப்பாடியார் ஏமாற்றிவிட்டார் என்ற ஒரு பதிவினை மருது அழகராஜ் பதிவிட்டிருந்தான். நான் என்ன கேட்கிறேன் என்று சொன்னால், நீ நமது எம்ஜிஆர் நமது அம்மா பத்திரிகையில் ஆசிரியராக பணிபுரிந்து உன்னுடைய வாயை வாடகைக்கு விட்டு வயிறு வள வளர்த்து கொண்டு இருந்த நீ இதை பற்றியெல்லாம் பேசுவதற்கு எந்த தகுதியும் கிடையாது. ஏனென்று சொன்னால், தேவர் சமுதாயத்தில் பிறந்தது மட்டும்தான் நீ, மற்றபடி இந்த சமுதாயத்திற்கு ஒரு கிள்ளு கீரையை கூட கிள்ளி போட்டதில்லை. ஏனென்று சொன்னால், தேவர் இனத்திற்கு எண்ணற்ற போராட்டங்களை நடத்தியவன் நான், பல்வேறு சிறைகளில் இருந்தவன் நான். குறிப்பாக தேசிய தலைவர் தேவர் திருமகனாரை பற்றி ஒரு கயவன் அவதூறு பரப்பிய பொழுது அதை கண்டித்து ஒரு போராட்டத்தை முதுகுளத்தூரில் நடத்தி அந்த போராட்டத்திலே கைது செய்யப்பட்டு திருச்சி சிறையிலே ஒரு வாரம் இருந்தவன் நான். இது போன்ற எண்ணற்ற இந்த சமூகத்திற்கு உழைத்ததை நான் சொல்லிக்கொண்டே போகலாம். அதே போன்று மதுரை பன்னாட்டு விமான நிலையத்திற்கு தேசிய தலைவர் தேவரையாவுடைய பெயரை சூட்ட வேண்டும் என்று கோரி மதுரை விமான நிலையத்தை ஒன்பது முறை முற்றுகையிட்டு அதில் இரண்டு முறை நான் சிறையில் இருந்திருக்கிறேன். இது போன்று பல்வேறு அதே போன்று தேவர் சமுதாயத்திற்கு தனி இடஒதுக்கீடு வழங்க வேண்டும் என்று தொடர்ந்து நான் போராடி வருகிறேன். அதே போன்று கள்ளர், மறவர், அகமுடையார் போன்ற உட்பிரிவுகளை ஒன்றாக இணைத்து தேவர் இனம் என்று அரசாணை வெளியிட வேண்டும் என்று பல்வேறு போராட்டங்கள் நடத்தியிருக்கிறேன். இதையெல்லாம் நான் இந்த இடத்துல குறிப்பிட வேண்டும் என்று சொன்னால், இவ்வளவு சமூகத்திற்காக போராடிய நான் இன்றைக்கு புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், புரட்சித் தலைவர் அம்மாவுடைய வழியில் மிக மிக சிறப்பான ஒரு ஆட்சியை அளித்தவர் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள். அவருடைய ஆட்சி காலத்திலே தான் பதினோரு மருத்துவக் கல்லூரிகளை தமிழகத்திலே கொண்டு வந்தவர். அதே போன்று விவசாயிகளுக்கு ஒரு அரணாக வாழ்ந்தவர் புரட்சி தமிழர். அவருடைய ஆட்சி பொற்கால ஆட்சி என்பது எங்களை போன்றவர்களுக்கு தெரியும். அதே போன்று இந்த இருபத்தி வருகின்ற இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலிலே தமிழ்நாடு தேவர் பேரவை முழுமையான ஆதரவை அதிமுகவிற்கு அளித்திருக்கிறது. அதே நேரத்தில் அண்ணன் அவர்களை நான் சந்தித்த பொழுது சமூகத்திற்கான பல்வேறு கோரிக்கைகளை நான் அவரிடத்திலே பேசியிருக்கிறேன். அவற்றையெல்லாம் கனிவோடு கேட்டு நிச்சயமாக ஆட்சியில் அமர்ந்த பொழுது அமர்கின்ற பொழுது நிறைவேற்றி தருகிறேன் என்று அவர் என்னிடத்திலே உறுதியளித்திருக்கிறார். அதே நேரத்தில் ஒன்று ரெண்டு மூணு இப்படி மூணு கல்யாணத்தை பண்ணியவன் நீ, மூன்று திருமணத்தை முடித்து மூவரோடும் ஒழுங்காக வாழத் தெரியாத நீ இன்றைக்கு அண்ணன் அவர்களையும் அதே போன்று கடந்த காலங்களில் அங்கு வயிறை வளர்த்து விட்டு பிறகு வந்து ஓபிஎஸோடு சுற்றி திரிந்து அவரையும் ஒய்த்து விட்டு இன்றைக்கு தவெக பக்கம், அதாவது விஜயுடைய விஜய் பக்கம் தாவி இருக்கிற நீ இது போன்ற பேச்சுக்கள் நிறுத்திக் கொள்ள வேண்டும். அதே போன்று எடப்பாடியார் அவர்கள் தென் மாவட்டத்திற்கு நுழைய முடியாது என்று நீ அறைகூவல் எடுத்திருக்கிறாய். நான் சொல்லுகிறேன், நீ ஒரு தனி ஆள். நீ உன்னால் ஒரு ஒன்றையும் புடுங்க முடியாது. திரும்பவும் சொல்லுகிறேன், எடப்பாடியார் அவர்களை தமிழகம் முழுவதும் நிச்சயமாக வருவார். நாங்கள் உறுதுணையாக இருப்போம். தேவர் சமுதாய மக்கள் நன்றாக கவனித்துக் கொண்டிருக்கிறார்கள். எடப்பாடியார் அவர்களை நிச்சயமாக ஆட்சி கட்டிலே அமர வைப்பார்கள். நீ ஒரு தனி மனிதன். இறுதியாக சொல்லுகிறேன், தேவர் சமுதாயத்தில் பிறந்த ஒரு காரணத்தை வைத்துக்கொண்டு தேவர் சமுதாயத்துக்கு ஏதோ சாதித்து விட்டேன் என்று சொல்கிறாய். ஒன்று சொல்ல முடியுமா உன்னால்? இந்த சமூகத்திற்காக ஏதாவது ஒன்றை நான் செய்திருக்கிறேன் என்று உன்னால் சொல்ல முடியுமா? ஒன்றுமே செய்யாதவன் நீ. நான் சொல்லுகிறேன், இதோடு நிறுத்திக்கொள். ஏய் பொடிப்பயலே, தம்பி மருது அழகுராஜ், உனக்கு இதுதான் இறுதி எச்சரிக்கை. இனிமேல் இது போன்ற பதிவுகளை அண்ணன் எடப்பாடியாருக்கு எதிராக நீ தொடர்ந்து பதிவிட்டால் உன் சொந்த ஊரோட நீ நடமாட முடியாது என்பதை தாய் இயக்கமான தமிழ்நாடு தேவர் பேரவை சார்பில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். என்ன நான் சொல்றது, செருப்படி விழுந்துடும், ஜாக்கிரதை.